ஸோ இன்றைக்கி நம்ம உடம்புக்கு சத்தான ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் சூப்பு தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆட்டுக்கால் சூப்பு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஈஸியாகவே செஞ்சிடலாம். இதில் எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கொழுப்பு சத்து வந்து ஜெலட்டினும் இருக்கிறதுனால மூட்டு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை சரி செய்யுது. ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப்பு எப்படி சுலபமாக செய்யலான்றதை பார்த்துலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 ஆட்டுக்கால் வாங்கினேன். அதாவது கடையிலே வந்து வாட்டி வெட்டி கொடுத்துட்றாங்க. இதை நல்லா கழுவிட்டு இதில் உள்ள மேல் கருப்பு தோலெல்லாம் வந்துட்டு நீக்கிடுங்க. அப்படி கத்தியை வச்சு லைட்டாக எடுத்து கொடுத்துருங்க. எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஆட்டுக்கால் சூப்பாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் இந்த சூப்பை வந்து அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு எலும்புகளுக்கு வந்து ஒரு சத்துள்ள ஒரு ஊட்டச்சத்துள்ள ஒரு உணவுன்னு தான் சொல்லணும் இந்த ஆட்டுக்கால் சூப்பை. இப்போ வந்து நம்ம 2 காலையும் மஞ்சத்தூளை வந்து அழகாக வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பிரட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி பிரட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரில் வேக வைப்போம். எப்பயுமே குக்கரில் ஒரு 5லேருந்து 6 விசிலுக்கு தாராளமாக நீங்கள் வேக வச்சிடலாம். அப்போ தான் ஆட்டுக்கால் வந்து நல்லா சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் உள்ள சத்துக்கள் அப்படியே சூப்பில் இறங்குங்க. இப்போ நான் வந்து குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ஒரு கப்பு எடுத்து உரக்கல்ல நல்லா இடித்து நச்சிட்டு சேர்க்கணும். இந்த மாதிரி இடித்து நச்சு சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதனால தான் நம்ம உரக்கல்ல தட்டி சேர்க்குறோம். அதே மாதிரி இஞ்சி பூண்டையும் வந்து நீங்கள் தட்டி இதுவோட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு கப்பு சின்ன வெங்காயம், அதாவது ஒரு 10லேருந்து 12 வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பூண்டும் ஒரு 2 பல்லு இஞ்சியும் வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி பழம் ஒரு 2 பழம் வந்துட்டு கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லா இதையும் வந்து நச்சுட்டே சேருங்க. உங்கள்கிட்ட உரக்கல் அம்மி எதில் வேணாலும் நச்சு சேருங்க. ஒவ்வொரு பொருளும் நம்ம நச்சு சேர்க்கும் போது இதோட சுவை வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்புக்கு வந்து இப்படி தாங்க நம்ம சேர்க்கணும். இப்போ எல்லாம் ஓவரால் சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 2 கப்லேருந்து 3 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ நான் வந்து ஒரு சின்ன கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா குக்கரில் நம்ம வந்து கிட்டத்தக்க பார்த்தீங்கன்னா ஒரு 6 விசிலேருந்து 7 விசில் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாங்க. ஏன்னா ஆட்டுக்கால் எலும்பு வந்து உங்களுக்கு வந்து நல்லா வேகணும். எந்த அளவு வேகுதோ அந்த அளவுக்கு சூப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லியை நம்ம மேலாக வந்து பொடிசாக வந்து நல்லா அலசி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுட்டு ஒரு 6 விசிலுக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். வாவ், சூப்பரான கம கமக்கிற பார்த்தீங்கன்னா உடம்புக்கு சத்தான ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி சூப்பு செஞ்சு நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து தாராளமாக வந்து வயசானவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவும் வந்து நம்ம வந்து தண்ணியில் கலக்கி இதோட ஆட் பண்ணுங்க. இது எதனால் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா சூப்பு வந்து திக்னஸாகவும் இருக்கும், அதே டைம் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கொதி வந்துட்டு தேவையான அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு ரொம்ப சூப்பரான சுவையான வந்துட்டு ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக வந்து நம்ம கடைசியாக வந்து மிளகு ஜீரகத்தூளை வந்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த ஆட்டுக்கால் சூப்பு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான சூப்பரான சூப்பு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.